வணக்கம். டெட் எக்ஸாம் 2023ல கேட்ட கேள்வி, தசம எண் 0.0005 சுருங்கிய வடிவில் பின்னமாக எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தசம எண்ணா டெசிமல்னு அர்த்தம், பின்னம்னா பிராக்ஷன் அர்த்தம். இப்ப நமக்கு கொடுத்துக்கிற தசம எண் பாத்தீங்கன்னா 0.0005. இப்ப நம்ம இதை எப்படி வந்து பிராக்ஷனா மாத்துறது அப்படின்னா, இந்த புள்ளிக்கு பேர் தான் தசம புள்ளிம்பாங்க. இந்த புள்ளிக்கு முன்னாடி உள்ளது பாத்தீங்கன்னா 1, 10, 100, 1000, 10,000 நம்ம வரிசையா படிச்சபடி வரும். ஆனா இந்த புள்ளிக்கு வலது பக்கம் உள்ளது என்ன வரும்னா 10ல் ஒன்றுகள், 100ல் ஒன்றுகள், 1000த்தில் ஒன்றுகள், 10,000த்தில் ஒன்றுகள்னு வரும். அதாவது 10ல இருந்து ஆரம்பிக்கும். 10, 100, 1000, 10,000. அப்ப என்ன பண்ணோம், நம்ம பின்னங்கும் போது கீழே 10,000 போடணும். இப்ப நம்ம இந்த நம்பர்ல பாத்தீங்கன்னா ஜீரோவெல்லாம் விட்டுட்டு நம்பரை மட்டும் எடுத்து எழுதிக்கணும். அப்ப என்ன இருக்கும், 5 மட்டும் இருக்குமா, 5 எடுத்து எழுதிக்கலாம். நம்ம எதனால இங்க 10,000 போட்டோம் அப்படின்னா, இந்த புள்ளிக்கு அடுத்து வரது பாத்தீங்கன்னா 10, 100, 1000, 10,000. அதான் நம்ம என்ன போட்டிருக்கோம், 10,000 போட்டிருக்கோம். மேல நம்பர் 5 மட்டும் தான் இருக்கு, 5 எடுத்து போட்டிருக்கோம். புரியுதா? இப்ப நம்ம ரெண்டையும் கட் பண்ணலாமான்னு பார்க்க போறோம். கட் பண்ண முடியும். ஓர் அஞ்சா 5, ஈ அஞ்சா 10 வருமா? மிச்சம் நமக்கு 3 0 இருக்கு, போட்டுக்கலாம். அப்ப நமக்கு என்ன வருது பாத்தீங்கன்னா, மேல 1 இருக்கு, கீழே வந்து 2000 இருக்கு. அப்ப நமக்கு ஆன்சர் 1/2000. இது நமக்கு ஆப்ஷன் பில இருக்கு. இதே மாதிரி 0.005 பின்னமா மாத்தீங்கன்னா என்ன வருது, நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.